அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். நினைவெல்லாம் நீதானே அத்தியாயம் 19. நாட்கள் தேனில் ஊறிய பலாச்சோலையாய் இனிமையாய் நகர கணவனின் முழு அன்பில் திளைத்தாள் கீர்த்தனா. ஒவ்வொரு விடியலும் இனிமையாய், ஒவ்வொரு இரவும் அர்த்தமுள்ளதாய் அவளின் வாழ்க்கை புத்தகத்தில் மகிழ்ச்சி என்ற பக்கங்களே நிரம்பியிருந்தது. My God சொக்கி, கல்யாணம் ஆனாதான் வாழ்க்கையே நிறைவடைஞ்ச மாதிரி இருக்குல்ல என்று சிலாகித்தவனை ஆசையுடன் பார்த்தாள். டே கீர்த்தனா, அப்படி பார்க்காதே, நான் பிளாட் ஆயிடுவேன். சரிப்பா பார்க்கல என்று அவனை நெருங்கியவள் அவனின் கன்னத்தில் எம்பி முத்தமிட ஹே என்று அள்ளி கொண்டான். இதற்கு இடையில் ஏற்காட்டில் இருந்த வர்ஷினியின் வீட்டுக்கு சென்றனர். வர்ஷினியின் கணவன் புவனேசிடம் சகஜமாக அண்ணா அண்ணா என்று பாசமாக இருந்தாள் கீர்த்தனா. அவனும் தங்கச்சிமா என்று உருக, அடேங்கப்பா மச்சான் ஒரே பாச மழை பொழியுதே என்று வாஞ்சிநாதன் கேலி பேச, உங்களுக்கு தெரியாது வாஞ்சி, ஒரே குழந்தையா பிறந்தா கஷ்டம் தெரியுமா? ஆமாம் என்று கீர்த்தனா ஒத்துக்கொள்ள மேலே பேசவே முடியவில்லை அவனால். அண்ணா, வர்ஷினியை அழைச்சிட்டு வாங்க, என் கையால உங்களுக்கு விதவிதமா சமைக்கணும்னு ஆசையா இருக்கு என்றதும் ஐயோ என்று வாஞ்சிநாதன் அலற, என்ன வாஞ்சி என்று புவனேஷ் கேட்க, இத்தனை நாளா நாங்க 3 பேரும் இவ செய்யற சமையலை சாப்பிட்டு அவஸ்தைப்பட்டு கிடந்தோம், இப்ப நீங்களும் என்பதற்குள் கீர்த்தனா அவனை பலமாக கிள்ள ஆ என்று வாஞ்சி கத்த, என்னன்னா he he எறும்பு கடிச்சிடுச்சு என்று வலியவும், கீர்த்தனா எறும்புதானே என்று புவனேஷ் கேட்க அங்கே அலையாக சிரிப்பு பரவியது. ஏற்காட்டில் கழித்த 4 பொழுதுகளும் ரெக்கை கட்டி கொண்டு பறந்தன. நாகை வந்ததும் சம்பிரதாய முறைப்படி 3 முறை கீர்த்தனாவின் வீடு சென்றனர். காலையில் அவளை விட்டுவிட்டு அலுவலகம் சென்று மதியம் உணவு முடித்ததும் அழைத்து வந்து விடுவான். கற்பகத்திடம் ஓரிரு வார்த்தை பேசுவதோடு சரி. வாஞ்சி, ஒரு நாளாவது தங்கணும்னு ஆசை இருக்காதா என்று கீர்த்தனா குறைப்பட்டதும், ஏய் இத்தனை நாள் இருந்தது பத்தாதா வாஞ்சியின் வஞ்சியே என்று அணைக்கவும், அப்படி இல்லை, ஒரு நாள் கூட தங்கலேன்னு பெரியம்மா வருத்தப்பட்டாங்க. சரி, உனக்கு ஆசையா இருந்தா தங்கிட்டு வாயே. அது சரி, நீங்க இல்லாமலா? டே சொக்கி, எனக்கு சங்கடமா இருக்குடா, கொஞ்ச நாள் ஆகட்டும். இதே அமுதா அண்ணி வீட்டுல போய் எத்தனை நாள் வேணா தங்கிட்டு வரலாம். அங்கே மட்டும் ஏன் தங்கலாம்னு சொல்றீங்க? ஏன்னா அமுதா அண்ணி நல்லவங்க. அப்ப பெரியம்மா கெட்டவங்களா? மாமா நல்லவங்க என்றவன், ஏய் இது நமக்கான நேரம் சொக்கி என்று அணைத்தான். ஆனால் கீர்த்தனாவின் மனம் மட்டும் எளிதில் சமாதானம் அடையவில்லை.
போக போக தன் அருமை கணவன் புரிந்து கொள்வான் என்று நம்பினாள். ஆனால் அப்படி எளிதில் மாறக்கூடியவளா கற்பகம்? கீர்த்தனா மேல் இருந்த பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் அதிகமானதே தவிர குறையவில்லை. எப்பொழுது சாதகமான சந்தர்ப்பம் வரும், இளம் ஜோடிகளை இணைய விடாமல் பிரிக்கலாம் என்று கழுகு போல காத்திருந்தாள். திருமணம் முடிந்த பிறகு அன்று முதல் மாத சம்பளம் வாங்கியதும் வாஞ்சியுடன் கடைக்கு சென்றவள் பூ, பழம், இனிப்பு அனைத்தும் வாங்கி கற்பகம் குருநாதனுக்கு உடைகளும் வாங்கினாள். சம்பள பணம் மற்றும் எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைத்து கொடுக்கவும் முதல் வேலையாக பணத்தை எடுத்துக்கொண்டாள். எதுக்குமா இதெல்லாம், நீ நல்லா இருந்தாலே போதும் எனக்கு என்று குருநாதன் சொல்லவும், இருக்கட்டும் பெரியப்பா. புடவையை பார்த்ததும் முகம் சுளித்த கற்பகம், ஐய என்ன புடவை இது, போயும் போயும் இதான் கிடைச்சதா, கலரே நல்லா இல்லை, நான் இப்படியெல்லாம் கட்டவே மாட்டேன் என்றதும் முகம் சோர்ந்து போனாள் கீர்த்தனா. போகலாமா கீர்த்தனா, நேரம் ஆயிடுச்சு. இருங்க தம்பி, காஃபி சாப்பிட்டு போகலாம் என்று கற்பகம் சொல்லவும், இல்லைங்க, ரெண்டு பேரும் ஹோட்டல்ல லைட்டா டிஃபன் சாப்பிட்டு தான் வர்றோம், இன்னொரு நாள் வர்றோம் என்று விடை பெற்றனர். காரில் செல்லும் போது, ஹே ஏஞ்சல், என்ன டல்லடிக்கிற, நான் பெரியம்மாவுக்காக ரொம்ப நேரம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணேன் தெரியுமா என்றாள் ஆதங்கத்துடன். தெரியுமே, கடையையே தலைகீழா புரட்டிட்டே. டேக் it ஈஸிடா. சரி, வேற என்ன ப்ரோக்ராம் சொல்லு. வீட்டுக்கு போகலாம் வாஞ்சி என்றாள். அதன் பிறகு வந்த நாட்கள் இனிமையாக நகர்ந்தது. ஒரு நாள் காலை, கீர்த்தனா சீக்கிரம் கிளம்பு. என்ன விஷயம்? இன்னைக்கு கம்பெனிக்கு சீக்கிரமா போகணும் என்று அவசரப்படுத்தினான். அவசரமாக கிளம்பியதும் காரை ஓட்டிய சந்தானத்திடம் கீர்த்தனா வீட்டின் அருகே இருந்த பேருந்து நிறுத்தத்தில் இறங்க சொல்லவும் ஒன்றும் புரியாமல் கீர்த்தனா பார்க்கவும், சந்தானம் கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போங்க என்றதும் சந்தானம் கிளம்ப, my God வாஞ்சி, அப்படி அவசரப்படுத்துனீங்க, இப்ப இங்க நிக்கிறீங்க, டைம் ஆகலையா? போகலாம், இன்னைக்கு என் பொண்டாட்டி கூட என் காதல் வாகனமான பஸ்லயே போகலாம்னு இருக்கேன், அம்மனியோட வசதி எப்படியோ என்றதும் முகம் மலர்ந்தவள், தலைவரே சூப்பர் ஐடியா மாமு என்று சொல்லவும் பேருந்து வரவும் சரியாக இருந்தது. கூட்ட நெரிசலில் ஏறி வாஞ்சியுடன் ஒட்டி நின்றாள். இப்படி பொண்டாட்டி கூட உரசிக்கிட்டே வர்றது தனி மஜாதான் என்று வாஞ்சி குசியாக சொல்ல, திருத்தவே முடியாது உங்களை என்று கீர்த்தனா சிரிக்க, ஹே இது எங்க மம்மி சொல்ற டைலாக் ஆச்சே. இரண்டு நிறுத்தங்கள் போனதும் இடம் கிடைக்க அவர்கள் அமர்ந்தனர். வாஞ்சியின் கைகள் கீர்த்தனா மேல் மட்டும் படாமல் ஜன்னல் கம்பிகளை பற்றி இருக்க, ஜாலியாதான் இருக்குல்ல என்று கீர்த்தனா சொல்லவும், பின்ன முதன் முதலா நாம சந்திக்க ஏற்பாடு பண்ண காதல் வாகனமாச்சே. ம்ஹும் என்று கீர்த்தனா மறுக்கவும், பின்ன நன்றி சொல்லணும்னா அது நம்ம சாண்ட்ரோ காருக்கு தான். அது ரிப்பேர் ஆனதால தானே நீங்க இங்க வந்தப்ப என்னை பார்த்தீங்க, சரியா? அட ஆமா, டீச்சர் அம்மா சொன்னா சரியாதான் இருக்கும். அப்பொழுது வயதான தம்பதி இருவர் தட்டு தடுமாறி பஸ்ஸில் ஏற பேருந்தில் இடம் கிடைக்காமல் அவதியுடன் நிற்க, கீர்த்தனா எழுந்திருக்கலாம் வாஞ்சி என்றதும் வெரி குட் என்று பாராட்டவும், வைஸ் பீப்புள் திங்க் லைக் என்றான். வாஞ்சி, வயசானவங்களுக்கெல்லாம் தனியா பஸ் இருந்தா நல்லா இருக்கும்ல? ஆமாடா, அப்படி ஒரு பஸ் விட்டா, அதுவும் இப்பெல்லாம் பஸ்ஸோட படிகள் எல்லாம் ரொம்ப உயரமா இருக்கு. மகளிர் பேருந்து போல முதியோர் பேருந்து விட்டா வயசானவங்க நிம்மதியா போவாங்க இல்ல? வா வாஞ்சி, அழகா யோசனை பண்றீங்களே. அழகான பொண்டாட்டி பக்கத்துல இருந்தா அருமையான யோசனை எல்லாம் வரும். போது சாமி. அப்புறம் இன்னொரு அபிப்பிராயம் சொல்லவா? தாராளமா சொல்லு. வந்து நம்ம கம்பெனியில வேலைக்கு ஆள் சேர்க்கணும்னா ஊனமுற்றோருக்கு, சாரி, மாற்றுத்திறன் உள்ளவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு ஆசை என்றதும், ஹேய், இது நல்ல ஐடியாவா இருக்கு, அருமையான யோசனை கீர்த்தனா. இது பஸ்ஸா போச்சு, இல்லைனா குறைந்தபட்சம் ஒரு கிஸ்ஸாச்சும் கிடைச்சிருக்கும். பஸ் கிஸ்ஸுன்னு என் ஸ்டாப்பிங்கை மிஸ் பண்ணிட போறேன். எப்படி கீர்த்தனா தோணுச்சு உனக்கு? Really and excellent idea. ஒரு பேட்டியில் படிச்சதுதான், நம்ம சக்தி மசாலா நிறுவனம் இருக்குல்ல, அதை திறமையா நிர்வகிக்கிற சேர்மன் துரைசாமியும் அவங்க மனைவி திருமதி சாந்தி துரைசாமியும் அவங்க கம்பெனியில நிறைய மாற்றுத்திறன் உள்ளவங்களை தான் வேலைக்கு வச்சிருக்காங்க. அதை பார்த்து தான் சொன்னேன் என்றவள், வரேன் வாஞ்சி, பார்த்து போங்க. டே கீர்த்தனா, சாயந்தரம் எப்படி போறது? பஸ்லயே போகலாம், வரேன் என்று இறங்கி நடந்தவளை பார்த்தான். எத்தனை அருமையான பெண் இவள், ஏழேழு ஜென்மத்துக்கும் இவளே என் மனைவியாக வேண்டும் என்று எண்ணினான். அந்த வார இறுதியில் சனிக்கிழமை அன்று சுந்தரியும் கணேசும் வர்ஷினியை பார்க்க ஏற்காடு சென்றனர். கீர்த்தனா, முக்கியமான வேலை இருக்கு, முடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன் செல்லம் என்று கன்னம் தொட்டு கொஞ்சிவிட்டு சென்றான். சரி, இன்னைக்கு கொஞ்சம் கிராண்டா சமையல் செய்றேன். ஏண்டா கஷ்டப்படுற, கஷ்டப்படுத்துற எனவும், சரி சாமி, நான் சமைக்கல, நீங்க ஹோட்டல்ல சாப்பிடுங்க, நான் தயிர் சாதம் சாப்பிட்றேன் என்று முறுக்கிக் கொள்ளவும் சிரித்தவன் அவளை அப்படியே மார்போடு அணைத்து கொண்டவன், ஆஹா, பொண்டாட்டியை கேலி பண்ணலேனா தூக்கம் வரலடா சொக்கி, சும்மா லொல்லு பண்ணேன், கண்டிப்பா மதியம் சாப்பிட வருவேன், அதனால இன்னைக்காவது நல்லா சாப்பிட்ற மாதிரி சமைச்சு வைடா தங்கம். இன்னைக்கு உங்களுக்கு கஞ்சி தான் எனவும், கஞ்சி கலயத்தை வஞ்சி சுமக்கையிலே என் நெஞ்சம் துடிப்பது கொஞ்சம் இல்லை மயிலே என்று பாடவும் சிரித்து விட்டாள். போங்கப்பா, திருத்தவே முடியாது உங்களை. சரிடா செல்லம், கஞ்சி தானே செய்ய போற, மறக்காம வெங்காயம் பச்சை மிளகாவை, கஞ்சிக்கு சுவையான சைடிஸ் அதுதான். ஐயோ வாஞ்சி தாங்கல, காதுல ரத்தம் வருது எனக்கு. எனக்கு மட்டும் இல்ல, நாவலை படிக்கிற எல்லோருக்கும் காதுல ரத்தம் வரப்போகுது. முதல்ல கிளம்புங்கப்பா. அவன் கிளம்பியதும் வேலைக்காரி அஞ்சலையிடம் மீனும் இறாலும் கறியும் வாங்கி வர சொன்னாள். அஞ்சலை சுத்தம் செய்து மசாலா வகைகளை அம்மியில் அரைத்து கொடுத்துவிட்டு செல்ல மெல்ல இளையராஜாவின் மெல்லிசை பாடலை கேட்டபடி வேலையை ஆரம்பித்தாள். நெத்திலி மீன் குழம்பும் இறால் பிரியாணியும் ஈரல் வறுவல் கோலா உருண்டை குழம்பும் வஞ்சிர மீன் வறுவல் ரசம் செய்தாள். பிங்கர் ஃபிஷ் செய்யலாம் என்று உலை மாவை கரைத்து கொண்டிருந்த போது வாசலில் கேட்ட சத்தம் அவளின் கவனத்தை ஈர்ப்பதாய், தாயி கிளி ஜோசியம் பார்க்கலையோ ஜோசியம் என்று குரல் கேட்டதும் அடுப்பை அணைத்தவள் வேகமாக வெளியே சென்றாள். அங்கே தலையில் பெரிய தலைப்பாகையுடன் அழுக்கேறிய சட்டையும் வெற்றிலை போட்டு காவி ஏறிய பற்களோடு அவளை பார்த்து கும்பிட்டவன், தாயி என் பஞ்சவர்ணம் கச்சிதமாக சீட்டு எடுக்கும் தாயி, உங்க எதிர்காலத்தை துல்லியமாக சொல்லும்மா, உங்களால முடிஞ்சதை தந்தா போதும்மா என்றதும் சரி என்றாள். வெளியே வராண்டாவில் அமர்ந்தவன், பஞ்சவர்ணம் அம்மா மகராசி, இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு உன் பொன்னான கையால சீட்டெடுத்து போடுமா தாயே என்று கூண்டை திறக்கவும் வெளியே வந்த கிளி படபடவென்று தன் நறுக்கப்பட்ட சிறகை அடித்து கொண்டது. யார் பேர்ல பார்க்கணும் தாயி? வாஞ்சிநாதன். பஞ்சவர்ணம் வாஞ்சிநாதன் ஐயாவோட பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து போடுமா என்றதும் ஒவ்வொரு அட்டையாக எடுத்த கிளி இறுதியில் ஐந்தாவது அட்டையை எடுத்து அவன் கையில் கொடுத்துவிட்டு அவன் தந்த நெல்மணியை கவ்விக்கொண்டு கூண்டின் உள்ளே சென்றது. அட்டையை பார்த்தவன், அடடா, அந்த ராமனே அட்டையில் வந்திருக்காரு, ராஜ யோகம் காத்திருக்கு என்றதும் முகமலர்ந்தாள். ஆனா என்று அவன் இழுக்கவும் என்ன என்று அச்சத்துடன் வினவியவளை, திருமண கோலத்தில் இல்லாம துறவு கோலத்தில் இருக்காரே, மறைமுகமா வனவாசத்தை குறிக்குது, அதாவது மனைவியை பிரிஞ்சு இருக்கிறது எனவும், ஐயோ அப்ப என் பேருக்கு ஒரு சீட்டெடுங்க கீர்த்தனா எனவும் மறுபடியும் கிளி அட்டையை எடுத்து கொடுக்க படம் எடுக்கும் ஐந்து தலை நாகம் வந்தது. கீர்த்தனா பயத்துடன் பார்க்கும் போதே, என்னம்மா சோதனை, சீட்டே சரியா வரலையே ரெண்டு பேருக்கும், என்ன சொல்றீங்க? நாகப்பாம்பு படம் எடுக்கிற மாதிரி சீட்டு வந்திருக்குமா, உங்களுக்கு நாகதோஷம் இருக்கு போல என்றதும், சரி பண்ண முடியுமா, செய்யலாமா, நாகசாந்தி பூஜை பண்ணலாம். அப்படியா, அப்ப செய்யலாமே. கண்மூடித்தனமான பழக்க வழக்கங்கள் மூட நம்பிக்கைகளால் கீர்த்தனாவின் அறிவானது எதையும் பகுத்தாராய மறந்தது. பல சிந்தனைகள் மூளையை மழுங்க செய்ய எதிரில் இருப்பவனே தன் சிரமங்களை தீர்த்து வைக்கும் ஜெகரட்சகன் போல காட்சி அளித்தான். அம்மா கொஞ்சம் செலவாகும் பரவாயில்லையா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை. எனக்கும் அவருக்கும் தோஷம் நீங்கினா சரி. அப்ப சரிம்மா, நாளைக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துட்டு வரேன். ஒரு 5000 ரூபாய் செலவாகும். ஆனா கண்டிப்பா பரிகாரம் பண்ணிட்டா நல்லது நடக்கும் என்றவன், தாயி தாகமா இருக்கு, ஒரு டீ தண்ணி இல்லைன்னா காஃபி தண்ணி கிடைக்குமா? தலை கிறுகிறுன்னு இருக்கு. சாப்பாடு இருக்கு, கொண்டு வர்றேன் என்று அவள் உள்ளே திரும்பவும் வாஞ்சியின் கார் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. அமர்ந்திருந்த புதியவனை ஒரு புருவ நெறிப்புடன் பார்த்தவன், யார் இது? என்னங்க, இந்த ஜோசியர் ரொம்ப கரெக்டா சொல்றார் தெரியுமா? அப்படியா, என்ன சொன்னார்? வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஏதோ தோஷம் இருக்கு, அதுக்கு பரிகாரம் என்று பேசிக்கொண்டே வந்தவள் அவனின் இறுகிய முகம் கண்டு குழப்பம் அடைந்தாள். நொடியில் முகத்தை இயல்பாக்கி கொண்டவன், கீர்த்தனா, அவருக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தியா? இப்பதான் சாப்பாடு எடுத்துட்டு வரப்போனேன், அதுக்குள்ள நீங்க வரவும் நின்னேன். சரி சரி, நீ போய் நிதானமா எடுத்துட்டு வா, நான் இவர்கிட்ட எல்லா விவரமும் கேட்டுக்கிறேன் என்று முன்னால் போட்ட ஊஞ்சலில் அமர்ந்தான். ஐயாவுக்கு எந்த ஊரு? கருவிசாமி. மரியாதையா போடுறத வாங்கிட்டு ஓடியே போயிடு, இந்த பக்கம் திரும்ப கூடாது என்று உருமியவன், எத்தனை பேருடா இப்படி கிளம்பி இருக்கீங்க? இனி இந்த ஏரியா பக்கம் பார்த்தேன் அடி பின்னி எடுத்துடுவேன், புரியுதா எனவும் மிரண்டு போனான் கிளி ஜோசியக்காரன். கீர்த்தனா வரும் அரவம் கேட்கவும் வெறுமனே செல்லை காதில் வைத்தவன், டே கோபி, நல்லா இருக்கியா? ஏண்டா கல்யாணத்துக்கு வரல? என்னது, இங்கேயே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா? வெரி குட், அப்ப உடனே வீட்டுக்கு வாடா. சரி, நேர்ல பேசிக்கலாம். யாருங்க? ஓரக்கண்ணால் ஜோசியக்காரனை பார்த்தவன், என் சிநேகிதன் கோபிநாத் கீர்த்தனா, எஸ்ஐ, அதான் போலீஸ்காரனா இருக்கானா, இப்ப வர்றேன்னு சொன்னான் என்றதும் ஜோசியக்காரனின் முகம் வெளிறியது. கீர்த்தனா, அவருக்கு சாப்பாடு போட்டு அனுப்பு என்றவன் கையில் இருந்த 100 ரூபாயும் தந்தான். நாளைக்கு வர்றேன்னு சொல்லி இருக்கிறார். அதுக்கென்ன, வரட்டும் என்றதும் வர்றேமா என்று வேகமாக கிளம்பி சென்றவனை பார்த்துவிட்டு உள்ளே சென்றான். உள்ளே சென்றதும் அவனுக்கு தண்ணீர் கொண்டு வந்தவள், தண்ணி குடிங்க. எனக்கு வேணாம். சரி, சாப்பிடலாமா? அது ஒண்ணுதான் குறைச்சல். என்ன சாரோட பேச்சே தினுசா இருக்கு? நான் நல்லா தான் சமைச்சிருக்கேன், நம்பி சாப்பிடலாம் என்றதும் தலையில் அடித்து கொண்டவன், ஏ எருமை, அந்த தண்ணியில ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கொஞ்சம் குடி, இந்த ஜோசிய பைத்தியம் எல்லாம் சரியாகுதான்னு பார்ப்போம். என்ன சொல்றீங்க? சொல்றாங்க சொரக்காக்கு உப்பில்லைன்னு. ஏன் கீர்த்தனா இப்படி வெகுளியா இருக்க? இந்த ஜோசியம் எல்லாம் நம்பாதே, சுத்த ஏமாற்று வேலை, மூளையை மழுங்கடிக்கிற வேலை. நீ உன்னை நம்பு, உன் திறமையை நம்பு, எல்லாத்துக்கும் மேல கடவுளை நம்புடா.
வாஞ்சி, என்ன சொல்றீங்க? இவையெல்லாம் டுபாக்கூர் கேஸ்டா. யாரு இளிச்சவாயா தெரியுறாங்களோ, அதுவும் குறிப்பா பொம்பளைங்களை குழப்பி விட்டுடுவாங்க. பெண்களுக்கு மென்மையான மனசு இல்லையா? அப்படியும் நம்பாமல் அவனை பார்க்கவும், நம்புடா கீர்த்தனா, உழைச்சு சாப்பிடாம ஊரை ஏமாத்துற வேலை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே லாட்சி அடிக்கிறவன். ஆனா வாஞ்சி, கிளி கரெக்டா சீட்டு எடுத்து தந்துச்சே, அங்கேதான் இருக்கு விஷயம். அவன் நினைக்கிற சீட்டை எடுக்கிறதுக்காக நெல்மணியை கையில வச்சிருக்கான். நாம கிளியை தான் கவனிப்போம். கிளிக்கும் அவனுக்கும் சங்கேத மொழி இருக்கும். ஆவென்று வாய் பிளந்தபடி பார்த்தவளிடம் அவன் நெல்மணியை தரையில் தட்டவும் உடனே கிளி புரிஞ்சுக்கிட்டு வாயில இருக்கிற சீட்டை அவன்கிட்ட தரும். புரிஞ்சுதா? இதையெல்லாம் நம்பிக்கிட்டு என்ன கீர்த்தனா நீ, கொஞ்சம் மூளைக்கும் வேலை கொடே என்று அலுத்து கொண்டான். திகைப்புடன் அமர்ந்தவளின் மூளை ஆழமாக யோசிக்க தன் கணவனின் பேச்சு எத்தனை உண்மை என்று புரிந்தது. மெல்ல கண்ணில் நீர் திரையிட அவனை பார்த்தவள், ஆமாம் வாஞ்சி, நீங்க சொல்றது சரிதான், என்னை மன்னிச்சிடுங்க, சாரி என்றதும், குட் that's my girl என்றவன் இங்கே வா என்று கையை விரிக்கவும் அவனின் பரந்த மார்பில் தஞ்சமடைந்தாள். சாரியை இப்படி சொல்லக்கூடாது சொக்கி என்று ஆசையுடன் அணைத்து இதழோடு இதழ் பதித்தவனிடம் இசைவுடனே இழைந்தவளுக்கு உலகமே மறந்து போனது. தொடரும். இப்பதான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.